சங்கீதம் 20:1.
ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக.
அல்லேலூயா. ஆபத்து நாள். அல்லேலூயா. ஒவ்வொருடைய மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஆபத்து நாள் என்பது கண்டிப்பாக இருக்குது. உண்மையா இல்லையா? பிரச்சனையே இல்லாத நபர்கள் உலகத்துல இருக்கிறாங்களா? யாருமே இல்லை. ஆனா எல்லாருக்குமே சில பிரச்சனைகள் வருகிறது, சில போராட்டங்கள் வருகிறது, சில பலவீனங்கள் வருகிறது. ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில கர்த்தர் சொல்றாரு, ஆபத்து நாளிலே. அல்லேலூயா. ஆண்டவர் என்ன பைபிள்ல சொல்லிருக்காரு? ஆபத்து நாளில என்னை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு மறு உத்தரவு தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ நமக்கு ஆபத்து வருகின்ற பொழுது, நமக்கு பிரச்சனை வருகின்ற பொழுது, நமக்கு போராட்டம் வருகின்ற பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? அவரை நோக்கி நாம் கூப்பிட வேண்டும். உடைய சொல்ல முடியுமா? ஏன்னு சொன்னால் நம்முடைய ஜெபங்களை, நம்முடைய மன விருப்பங்களை, நம்முடைய வேண்டுதல்களை அறிந்திருக்கிற ஒரே ஒரு தேவன் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நீங்க அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அந்த யாக்கோபின் தேவன், அந்த சர்வ வல்ல தேவன் உங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுத்து உடனே உங்களுக்கு உதவி செய்ய அவர் முன் வருகிறார். நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன? உண்மையாய் கூப்பிடுங்கள், உள் மனதோடு கூப்பிடுங்கள். தேவனை நம்பி இருக்கின்ற பொழுது கர்த்தர் நிச்சயமாய் உங்களுடைய ஜெபத்தை, உங்களுடைய வேண்டுதலை ஆண்டவர் நிறைவேற்றுவார். அந்த நம்பிக்கையோடு வாழுங்க. எல்லா சூழ்நிலையிலுமே உங்களுடைய ஜெபத்தை கேட்பதற்கு அவர் ஆவலாக இருக்கிறார். அப்படி ஆவலா இருக்கிற கர்த்தரை நோக்கி பாருங்க, அவர் நிச்சயமாய் உங்களை விடுவிப்பார் என்பதுல எந்த ஒரு சந்தேகம் இல்லை. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.